தொல்பொருள் ஆய்வாளர்களின் வாழ்க்கையானது கடந்த காலங்களில் வாழ்ந்த மனிதர்களின் வாழ்க்கையையும் சூழலையும் பழக்க வழக்கங்களையும் மொழிகளையும் பற்றிய ஆய்வுகளுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டது. இவர்களது ஆய்வுகள் சில நேரங்களில் பல வரலாற்று அற்புதங்களை வெளிப்படுத்துகிறது, சில நேரங்களில் தோல்வியிலும் முடிவடைகிறது. ஆனால் சில நேரங்களில் சில பெரிய தொல்பொருள் கண்டுபிடிப்புகள் கூட தற்செயலாக சாதாரண மனிதர்களின் மூலமும் வெளிப்படுத்தப்படுகிறது. இவ்வாறான சில கண்டுபிடிப்புகள் பயிற்சி பெற்ற ஆய்வாளர்களின் கண்டுபிடிப்புகளை காட்டிலும் மதிப்பு வாய்ந்ததாக அமைந்துவிடுகிறது. இப்படி சாதாரண மனிதர்களால் தற்செயலாக வெளிப்படுத்தப்பட்ட சில அரிய கண்டுபிடிப்புகளை பற்றி இப்போது பார்ப்போம். 1799ஆம் ஆண்டு பிரெஞ்சு இராணுவம் எகிப்தின் ரொசெட்டா நகரில் உள்ள ஒரு கோட்டையை வலுப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது இராணுவ வீரர் ஒருவரால் தற்செயலாக கண்டெடுக்கப்பட்டது இந்த 2200 ஆண்டுகள் பழமையான கருப்பு கருங்கல். இதில் பழங்கால எகிப்தியரின் சித்திர வடிவ எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. இந்த கல்வெட்டு பலவித வரி நீக்கங்கள் பற்றியும் கோயில்களில் சிலைகள் அமைப்பது தொடர்பான விதிமுறைகளை கொண்ட ஒரு ஆணையாகும். இது 5ஆம் தொலேமியினால் வெளியிடப்பட்ட கிரெனோடியரைட் என்னும் கல்வகையை சார்ந்தது. ரொசெட்டாக்கள் என்று அழைக்கப்படும் இது தற்போது இங்கிலாந்து அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. 1991ஆம் ஆண்டு ஆஸ்திரியா இத்தாலி எல்லையில் பரந்து விரிந்து கிடக்கும் ஆல்ப்ஸ் மலையில் உள்ள டைசன்ஜன் என்னும் சிகரத்தில் ஜெர்மனியை சேர்ந்த 2 சுற்றுலா பயணிகளால் பனியில் உறைந்து கிடந்த ஆண் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இது ஒரு கொலையாக இருக்கக்கூடும் என்று கருதிய சுற்றுலா பயணிகள் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். காவல்துறையினர் சடலத்தை கைப்பற்றி ஆய்வுக்கு உட்படுத்தி பார்த்தபோது அந்த சடலத்துக்குரிய ஆணுக்கு 45 வயது இருக்கலாம் எனவும் சுமார் 5300 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர் என்றும் கண்டறியப்பட்டது. அவர் அருகே 6 அடி நீள வில்லும் 12 அம்புகளும் கிடந்தன. அவர் ஆட்டின் தோல் உட்பட 5 மிருகங்களின் தோள்களால் ஆன ஆடையை அணிந்திருந்தார். இந்த மம்மி ஒட்ஜி பனிமனிதன் என பெயரிடப்பட்டு அழைக்கப்படுகிறது. இங்கிலாந்தை சேர்ந்த பெண் டோரதி ஈடி. இவர் 3 வயதாக இருக்கும்போது மாடிப்படிகளில் தவறி விழுந்து பலத்த காயமடைந்து மரணம் வரை சென்று மீண்டவர். அது முதல் அவரது செயல்பாடுகள் விசித்திரம் நிறைந்ததாகவே இருந்தது. இளம் வயதில் டோரதி ஈடி தன் கனவில் ஒரு அழகிய தோட்டத்துடன் கூடிய ஆலயம் அடிக்கடி வந்து செல்வதாகவும் அது எங்குள்ளது என்பது தெரியவில்லை எனவும் கூறிக்கொண்டிருந்தார். ஒரு முறை தனது பெற்றோருடன் எகிப்து சென்ற டோரதி தான் முன் ஜென்மத்தில் இங்கு வாழ்ந்ததாகவும் பண்டைய எகிப்து அரசர் பாரோ சேதியின் காதலி எனவும் கூறிக்கொண்டார். தன் கனவில் அடிக்கடி தோன்றிய அந்த மர்மமான ஆலயம் இங்குதான் உள்ளதோ எனவும் தெரிவித்தார். ஆனால் தொல்பொருள் ஆய்வாளர்கள் இவர் மனநிலை பாதித்தவர் என்று டோரதியின் பேச்சை நம்ப மறுத்தனர். பிறகு ஒரு முறை டோரதி தன் கனவில் வந்த ஆலயம் இந்த இடத்தில்தான் உள்ளது என்று சுட்டி காட்டிய ஒரு இடத்தை தொல்பொருள் துறையினர் தோண்டி பார்த்தபோது ஆச்சரியமானார்கள். காரணம், டோரதியின் கனவில் வந்த அந்த ஆலயம் அங்கு மண்ணில் புதையுண்டு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது.
1784ஆம் ஆண்டு ஜப்பானை சேர்ந்த விவசாயி ஒருவர் வயலின் பாசனத்திற்காக கால்வாய் அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது பாறைகளுக்கு இடையே பிரகாசமான ஒரு பொருளை பார்த்த விவசாயி அதை தோண்டி எடுத்து கழுவி பார்த்தபோது அது தங்கத்தாலான ஒரு பழங்கால முத்திரை என தெரிய வந்தது. மேலும் இது கிமு 57இல் சீனா மற்றும் ஜப்பான் இடையே நடந்த ஒரு கூட்டத்தின் போது பேரரசர் குவாங்வு என்பவரால் ஜப்பானிய தூதர் ஒருவருக்கு பரிசாக அளிக்கப்பட்டதும் கண்டறியப்பட்டது. இத்தாலிய நபர் ஒருவர் கூகுள் எர்த் மூலம் தன் நகரத்தை விளையாட்டாக பார்த்து கொண்டிருந்த போது ஓர் இடத்தில் விசித்திரமான முட்டை வடிவ கோணம் ஒன்றை கண்டார். ஆர்வமான அந்த நபர் அந்த விசித்திர வடிவத்தை ஸ்னாப்ஷாட் எடுத்து தனது வலைதளத்தில் பதிவு செய்தார். இதனை பார்த்த சில தொல்பொருள் ஆய்வாளர்கள் அந்த குறிப்பிட்ட இடத்தை ஆய்வு செய்து தோண்டி பார்த்தபோது அங்கு பண்டைய ரோமானிய வீடு இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தொல்பொருள் ஆய்வாளர் ஹோவர்டு கார்ட்டர் என்பவர் எகிப்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் கல்லறை ஒன்றை தேடி பல மாதங்களாக ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். கார்ட்டருக்கு உதவியாக தண்ணீர் கொண்டு வரும் பணியில் சிறுவன் ஒருவன் ஈடுபடுத்தப்பட்டிருந்தான். ஒரு முறை அந்த சிறுவன் ஒரு குச்சியை கொண்டு மணலில் விளையாடி கொண்டிருந்த போது மணலுக்குள் ஒரு பெரிய கல் தட்டுப்பட்டதை அடுத்து இது பற்றி ஹோவர்டு கார்ட்டருக்கு தகவல் தெரிவித்தான் சிறுவன். விரைந்து அங்கு வந்த கார்ட்டர் குழுவினர் அந்த இடத்தை தோண்ட ஆரம்பித்தார்கள். சுமார் 22 நாட்கள் தோண்டிய நிலையில் ஹோவர்டு கார்ட்டர் பல மாதங்களாக தேடிய கல்லறை தென்பட்டது. மூடப்பட்ட நிலையில் இருந்த அந்த கல்லறைக்குள் ஏராளமான தங்க புதையல்கள் இருந்தன. எகிப்தில் கண்டெடுக்கப்பட்ட புதையல்களிலேயே இதுதான் மிகப்பெரியது என்றும் கூறப்படுகிறது. 1963ஆம் ஆண்டு துருக்கியை சேர்ந்த நபர் ஒருவர் தனது பழமையான வீட்டை புதுப்பிக்க முடிவு செய்து அதற்கான பணிகளில் ஈடுபட்டார். வீட்டின் சுவர் பகுதியை புதுப்பிக்கும் போது சுவரின் ஒரு பகுதியில் சுரங்கப்பாதையுடன் கூடிய ஒரு விசித்திர அறை இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. சுமார் 280 அடி வரை நிலத்தினுள் நீண்டு கொண்டு சென்ற சுரங்கப்பாதையின் முடிவில் ஒரு பாதாள நகரம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. டெரிங்கியூ என்று அழைக்கப்படும் இந்த நிலத்தடி நகரம் கிமு 12 மற்றும் 15ஆம் நூற்றாண்டுக்கு இடையில் கட்டப்பட்டதாகும். எதிரிகளிடமிருந்து மறைந்து கொள்வதற்காக கட்டப்பட்ட இந்த ரகசிய நகரம் தற்போது ஒரு சுற்றுலா தலமாக மாறியுள்ளது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.